வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு காலையில என்ன வீடியோ எடுத்திருக்கேன்னா, இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம சுட்டி மகளுக்கு காய்ச்சல். நேற்று வீடியோல நான் சொல்லியிருந்தேன். பாருங்க, காய்ச்சல்ல உட்காந்துருக்கா. திடீர்னு காய்ச்சல் வந்துருச்சு. ஹாஸ்பிட்டல் இப்ப கிளம்பணும். அதாவது வெறும் வயித்தோட போனா ஹாஸ்பிட்டல் சாப்பிடவே இல்லை. காலையில இருந்து ஒரு டீ தான் குடிச்சிருக்கா. அதனால ஒரு இட்லியை ஊட்டி, வலுக்கட்டாயமா ஒரு இட்லி வேண்டான்னா வலுக்கட்டாயமா ஒரு இட்லியை ஊட்டி கூட்டிட்டு போவோம்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த காலை நாங்கள் சாமி கும்பிடணும். இனிமேதான் சா காலை சாமி கும்பிடணும். நீ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு இட்லியை ஊட்டி விட்டுட்டு காலையில கொலு பூஜையை நானும் அப்பாவும் பண்ணி காலையில சாமியை கும்பிட்டுட்டு இவளை ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோம். வாங்க, ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து அப்படியே தொடர்ந்து ஈவினிங் பூஜையும் பாருங்க. சரியா? இதுலயே நான் ஈவினிங் பூஜையும் ஜாயின் பண்ணிடுறேன். அதையும் சேர்த்து தவறாம பாருங்க. ஓகே, கொஞ்சம் மனசு சங்கடமா தான் இருக்கு. பாப்பா இந்த நவராத்திரி அதுவுமா அப்படி இருக்கிறது கொஞ்சம் சரி. ஓகே, இது வந்து நம்மளுடைய கண் கோளாறுன்னு நினைச்சுக்கிட வேண்டியதான். வேற என்ன செய்ய, எல்லாமே கடந்து வரணும்ல, அதை எல்லாம் சமாளிக்கணும். உட்காந்துதான் இருக்கக்கூடாது. வாங்க பார்ப்போம். இப்போ காவியாவுக்கு காலையில ஆஸ்பத்திரி கூட்டி போயிட்டு வந்தாச்சு, காமிச்சாச்சு. இப்போ சாமியும் நம்ம கும்பிட்டாச்சு. இன்னைக்கு மூணாவது நாள் நம்ம மகாலட்சுமி அம்மாவை நல்லபடியா கும்பிட்டாச்சு. நாளையில இருந்து சரஸ்வதி அம்மாவை வரவழைக்கணும். சரஸ்வதி அம்மாவை வரவழைச்சி நம்ம கலசத்துல உட்கார வச்சு அம்பாவை இனிமே மூணு நாளைக்கும் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் மூணு நாளும் சரஸ்வதி அம்மாவைய நம்ம போற்றி கும்பிடணும். சரியா? அப்புறம் வந்து நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு க கலர் ட்ரெஸ்ஸு கலர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு இளஞ்சிவப்பு கலர், அதாவது பிங்க் கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிங்க் கலரு. பிரசாதம் நாளைக்கு வந்து நம்ம அதாவது இருக்கிறது எதுனாலும் போட்டுக்கலாம், இருந்தாலும் நாளைக்கு வந்து பால் சாதம். சரியா? போட்டு நம்ம நெய்வேத்தியம் பண்ணி பூ வந்து நாளைக்கு தாளம்பூ, தாளம்பூ கிடைச்சா தாளம்பூ வைக்கலாம், கிடைக்கல அப்படின்னா நீங்க வந்து நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கிற பூவை வச்சு சாமி கும்பிடலாம். சரி, இதுதான் நம்மளுடைய கொலுவுடைய விளக்கங்கள். இது ஆஹ் காவியா இப்போ நல்லா இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாத்திரை டேப்லெட்லாம் கொடுத்துருக்கு, ரெஸ்ட் எடுக்கா. அதே போல் நாளைக்கும் ஆஃப் டே ஸ்கூல் இருக்கும் சண்டே, ஆனால் அவளை அனுப்பலை நாங்கள். ஃபுல் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி விட்டுட்டோம். இந்த மாதிரி இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பொம்மைகள் இதெல்லாம் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, கமெண்ட்ல கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம் கண்டிப்பாக. அப்புறம் இன்னொன்று முக்கியமாக நான் உங்களுக்கு ஒன்று பதிவு பண்ணணும் தான் இந்த வீடியோ மறுபடியும் உட்காந்து எடுத்திருக்கேன். இந்த சேரீ வந்து எனக்கு மறக்க முடியாத சேரீ. என்ன அப்படின்னா, இன்னைக்கு கிளிப்பச்சை கலர் தான் கட்டணும். இது வந்து நான் இந்த மாதிரி இடத்துங்களுக்கு தான் கட்டுவேன். இது வந்து மதுரையில நான் எடுத்தது. மதுரையில எங்க எடுத்தேன் அப்படின்னா, மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள அம்பாளுக்கு சாத்துவாங்க இல்லையா, அம்பாளுக்கு சாத்தி முடிச்சுட்டு வெளியில வச்சிருப்பாங்க. அந்த இதை நான் விலை கொடுத்து வாங்கிட்டேன். எல்லாருக்கும் அதே மாதிரி கொடுப்பாங்க. எல்லாரும் போனா எந்த பட்டுனாலும் நம்ம வாங்கிக்கலாம். அம்பாளுக்கு சாத்தினதை வெளியில விட உள்ள கொஞ்சம் கம்மி விலைக்கு தான் கொடுப்பாங்க. அதாவது சும்மா கொடுக்க கூடாதுல்ல, அதனால விலைக்கு கொடுப்பாங்க. என்ன நானும் விலைக்கு தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாருக்குமே விலைக்கு தான் கொடுப்பாங்க. கட் பண்ணிட்டு சொல்லு. மீனாட்சி அம்மனுக்கு சாத்தின நம்ம நம்ம போய் வேண்டிக்கிட்டு நம்ம சாத்தலாம். நம்ம சேலைலாம் சேலையெல்லாம் வச்சு கொண்டு போறோம் இல்லையா, அது மாதிரி அவங்க ஃபங்க்ஷன் அவங்க அங்க கோயில்ல எப்பவும் அம்பாளுக்கு எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கிறதுல வந்து நிறைய சேலை இருக்கும், அதை வேஸ்ட் ஆக்க மாட்டாங்க. அப்படியே ஸ்டால் மாதிரி போட்டு அதுல நம்மளுக்கு விலைக்கு கொடுப்பாங்க. நம்ம போறவங்க யாருனாலும் வாங்கலாம். சில நேரத்துல அந்த சேலைகள் இருக்காது, ஏன்னா எல்லாருமே எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா காலி ஆயிடும். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்கும் போய் அது இந்த
இந்த சேலை உனக்கு வந்து ரெண்டு எண்ணூறுன்னு நினைக்கிறேன்.
இது ஆமா, இது வந்து ரெண்டு எண்ணூறு.
இந்த சேலை.
நல்ல பியூர் வந்து சில்க்கு, பியூர் சில்க். இது வந்து நல்லா இருக்கு, கட்டுறதுக்கு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு சேலை. இன்னொன்னு ஸ்பெஷல் என்னன்னா, மீனாட்சி அம்மனுக்கு சாத்துற அந்த சேலை, அந்த அம்பாள்கிட்ட நம்ம விலை கொடுத்து வாங்கிட்டு வர சேலை வந்து வீதி நிறைய இருக்கும். அந்த முளம் நிறைய சொல்லுவாங்க இல்லையா, மீட்டர் வந்து நிறைய இருக்கும். நல்ல நீள அங்க பாருங்க, இங்கேயே வந்து எனக்கு அஞ்சு ஆறு பிளேட்ஸ் எடுத்திருக்கேன். இங்க வந்து எனக்கு எப்பவுமே நார்மல் சேலையில அஞ்சு பிளேட்ஸ் தான் வரும். ஆஹ் இதுல வந்து ஏழு பிளேட்ஸ் வந்திருக்கு எனக்கு. அதே போல இங்கேயும் பாருங்க, அகலமும் பாருங்க. இது நான் வந்து ப்ரீ ப்ளீடிங் பா பாக்ஸிங்லாம் பண்ணல, நார்மலா அவசர அவசரமா தூக்கி கட்டியிருக்கேன். அவசர அவசரமா கட்டியுமே எனக்கு இங்க எத்தனை பிளேட்ஸ் வந்திருக்கு பாருங்க, அஞ்சு பிளேட்ஸ் வந்திருக்கு, ஆறு பிளேட்ஸ் வந்திருக்கு, ஆறு பிளேட்ஸ் வந்திருக்கு. மற்ற இதுலலாம் மூணு நாலு தான் வரும், அஞ்சு கூட வராது. இதுல ஆறு வந்திருக்கு. அகலம் வீதி நல்லா இருக்கும் சேலை. இந்த சேலையை நான் வந்து எல்லா இடத்துக்கும் கட்ட மாட்டேன். அதே போல கோயில்களுக்குமே நான் கட்டிட்டு வெளியில போக மாட்டேன். வீட்டுல ஒரு பூஜை நேரம் இந்த சேலையை கட்டிக்கிடுவேன். நவராத்திரி நேரம் கண்டிப்பா கட்டுவேன். அப்புறம் வேற ஏதாவது வீட்டுல வச்சு பூஜைகள் பண்றோம் அப்படின்னா கட்டுவேன். வெளியில ஏன் கட்டிட்டு போக மாட்டேன் அப்படின்னா, நம்ம வெளியில போறோம், சில கோயில்களுக்கு போறோம், காலையிலேயே கிளம்பி போறோம், கார்ல தான் போறோம். பஸ்ல போனாலுமே ஏதாவது ஒண்ணு வேற ஏதாவது நம்மளுக்கு மனசுக்கு பிடிக்காத ஏதாவது பட்டுரும். இன்னொன்னு ஆஹ் கார்ல போனாலுமே ஒரு ரெஸ்ட் ரூம் போவோம். எப்படி ரெஸ்ட் ரூம் போய் தான் ஆகணும் வெளியூர் போகையில அப்படிங்கையில அது உள்ள போயிட்டு வர்றதுக்கு இந்த சாரியை ரெஸ்ட் ரூம்குள்ள கட்டிட்டு போயிட்டு வர்றதுக்கு எனக்கு என்னமோ மாதிரி இருக்கும். அதனால நான் கட்ட மாட்டேன். வெளியில போயில மேக்சிமம் நான் கட்ட மாட்டேன். ஒரு டூ வீலர்ல ஒன் ஒன் ஹவர்ல போயிட்டு வாரோம், பக்கத்து உள்ள கோயிலுக்கு போயிட்டு வாரோம், நானும் அப்பா அப்பாவும் எல்லாம் கார்ல போயிட்டு வரோம் அப்படின்னா கட்டுவேன். கோயிலுக்கு மட்டும்தான் இதை கட்டி உள்ள போவேன். அதே போல வீட்டுல கட்டுவேன். வீட்லயும் அந்த ஃபங்க்ஷன் அப்ப கட்டுவேன், அதுக்கப்புறம் கட்டிடுவேன். அதுக்கு நைட்டி மாத்திடுவேன், இல்லை வேற சாரி மாத்திடுவேன்.
காலையிலயுமே நான் இதை கட்டலை. சரியா? இந்த மாதிரி இது வந்து மீனாட்சி அம்மனுடைய ஆசீர்வாதம் அந்த அம்மா மேல பட்டு எனக்கு வந்தது. அது
இந்த சேலை வந்து நம்ம வாங்கும்போது அந்த அம்மா மேலே பட்டதுனால அந்த எண்ணெய் இது பூரா இருந்துச்சு, எண்ணெய் இருந்துச்சு.
அது இருந்துச்சு, அது இருக்கும், அது எல்லாத்தையும் இருக்கும். ஆனா நான் வாஷ் பண்ணலாமா விட்டு தாராளமா நம்ம வாஷ் பண்ணலாம், அதெல்லாம் தப்பு இல்லை கிடையாது. இது சில்க்கு, நான் வாஷ் பண்ணியிருக்கேன், நல்லா தான் இருக்கு. இதே எனக்கு வந்து ஒரு அந்த இந்த உண்மைக்குன்னு சொல்லப்போனா இந்த சேலை வாங்கினதுல இருந்து எனக்கு நல்லா தான் இருக்கு. சேலை நான் என்னைக்கு வாங்கிட்டு வந்தனோ அன்னையில இருந்து என் வீட்டுல ஆன்மீக இது நிறைய வந்திருக்கு. அந்த ஒரு மன பக்குவம் அடைஞ்சிருக்கு. நிறைய சாமி கும்பிட்டுருக்கோம், நிறைய பூஜைகள் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி நான்வெஜ்லாம் விட்டுட்டேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஆன்மீக விஷயங்கள், அமைதி ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய எனக்கு நடந்திருக்கு. அது இதனாலயா அதனாலயான்னு எனக்கு தெரியாது. எனக்கு என்னமோ இந்த சாரின்னு நான் நம்புறேன், அவ்வளவுதான். சரியா? இந்த மாதிரி உங்களுக்கும் வாய்ப்பு இருந்தா நீங்களும் போய் பெரிய பெரிய கோயில்கள்ல போய் நீங்க சாரி வாங்கலாம், தப்பு கிடையாது. மெயினா மீனாட்சி அம்மன் கோயில், காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில். நான் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில வாங்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஒரு டைம் போகையில எனக்கு கிடைக்கல, அது பக்கத்துல இல்லை அந்த ஊரு, அதனால நம்ம போற நேரம் இருந்தா நான் வாங்கிட்டு வந்துருவேன். சரியா? சரி, இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்கணும், இந்த மாதிரி சில ஆன்மீக தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தவறாம நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ ஃபாலோ பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய இது நோட்டிபிகேஷன் வரும். சரியா? ஓகே, பாய். அடுத்த வீடியோல சந்திப்போம்.